Hello friends, welcome to our channel Kanitham Payam Illai. இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் இருக்கிற sums வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்க்க போகிறோம். எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ நைன்த்து சம் பார்க்க போகிறோம். நைன்த் சம்மில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? சிம்பிளிஃபை பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? Eleven by eight into minus six by thirty three plus one by three three by five division nine by twenty minus of four by seven into minus seven by five. இப்போது ஒரு லாங் டேர்ம் சம் வந்து சிம்பிளிஃபை பண்ணி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? Eleven by eight into minus six by thirty three. இப்போது இதைத்தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். லெவல் பை எயிட்டை அப்படியே போட்டுக்கலாம். இங்கே into minus six by thirty three. இந்த ப்ராக்கெட்குள்ளே நம்ம எப்படி எழுதிருக்கோம்? Eleven by eight into minus six by thirty த்ரீன்னு எழுதிருக்கோம். இப்போ இதை கேன்சல் பண்ணுறதை கேன்சல் பண்ணிக்கலாம். Eleven three elevens are thirty three. Next வேறு ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமா? டூ டேபிள், இது வந்து த்ரீ டேபிளில் கேன்சல் பண்ணால் one three is three, two three are six. Next இந்த டூவையும் எயிட்டையும் கேன்சல் பண்ணலாம். One two is two, four two are eight. இப்போ என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? இங்கே மேலே மைனஸ் ஒன் இருக்குது, கீழே ஃபோர் இருக்குது. அப்போ minus one by four. First இதை நம்ம சால்வ் பண்ணி மைனஸ் ஒன் பை ஃபோர் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு செகண்ட் பார்ட்டு சால்வ் பண்ண போகிறோம். செகண்ட் பார்ட்டில் என்ன இருக்குது? By three plus three by five divides nine by twenty. இப்போது இதை வந்து நம்ம சால்வ் பண்ணணும். இந்த ஒன் பை த்ரீயை நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதுக்குள்ளக்க ஒரு ப்ராக்கெட் இருக்குல்ல, இதை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியே உள்ளதை சால்வ் பண்ணணும். உள்ளக்க என்ன இருக்குது? த்ரீ பை ஃபைவ். இங்கே இந்த டிவிஷனை மல்டிப்ளிகேஷனாக சேஞ்ச் பண்ணும்போது இந்த செகண்ட் நம்பரோட ரெசிப்ரோக்கல் எழுதுவோமோ, அப்போ டுவெண்ட்டி பை நைன் எழுதணும். இப்போ இந்த நம்பர்ஸில் ஏதாவது கேன்சல் ஆகுதான்னு பார்த்தா கேன்சல் பண்ணலாம். One three is three, three nine three three are nine, one five is five, four five are twenty. இப்போ வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். ஒன் பை த்ரீ ப்ளஸ் இப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது one four is four by three. இப்போ இந்த இது நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து இந்த ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணணும். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு டினாமினேட்டில் த்ரீ இருக்குது. அப்போது டினாமினேட்டில் த்ரீ போட்டுக்கலாம். ஒன்னையும் ஃபோரையும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Five. Five by three. Second பார்ட்டை நம்ம சிம்பிளிஃபை பண்ணதுக்கப்புறம் ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? ஃபைவ் பை த்ரீ கிடச்சிருக்கு. Four by seven into minus seven by five. இதை தான் இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். இப்போ four by seven Into minus seven by five. Cancel one seven is seven, one seven is seven. வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. மைனஸ் ஃபோர் பை ஃபைவ். இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற ஆன்சர்லாம் சிம்ப்ளிஃபை பண்ணோன்னா ஒவ்வொரு பார்ட்டாக இதை இப்போ தனித்தனியாக எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டில் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? மைனஸ் ஒன் பை ஃபோர். ரெண்டாவதுல என்ன கிடச்சிருக்கு? ப்ளஸ் ஃபைவ் பை த்ரீ. அடுத்து minus of minus four by five. இப்போது வந்து இதை நம்ம சால்வ் பண்ணணும். இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம்? மைனஸ் ஒன் பை ஃபோர். இப்போ நம்ம ப்ராக்கெட்லாம் எடுக்கிறோம். Minus one by four plus five by three. இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் இருக்கா? அப்போ ப்ளஸ் ஃபோர் பை ஃபைவ். இப்போ டினாமினேட்டில் என்ன நம்பர்ஸ் இருக்குது? ஃபோர் த்ரீ ஃபைவ் இருக்குது. இப்போ இது மூணுக்கும் நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும்? டூ டேபிளில் போட்டால் டூ டூ சார் ஃபோர், த்ரீயும் ஃபைவும் அப்படியே வரும். L C M equal to two into two into three into five. இப்போது two two are four, three five are fifteen. என்னது சிக்ஸ்டி. இப்போது மைனஸ் ஒன் பை ஃபோர் இருக்கா? இப்போது மைனஸ் ஒன் பை ஃபோர், இந்த ஃபோர் இருக்கிற இடத்துல நமக்கு சிக்ஸ்டி வரணும். எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு சிக்ஸ்டி கிடைக்கும்? ஃபிஃப்டீனால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்டி கிடைக்கும். Next number five by three. த்ரீயை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்டி கிடைக்கும்? டுவெண்ட்டியால் மல்டிப்ளை பண்ணும்போது சிக்ஸ்டி கிடைக்கும். Next four by five. ஃபைவை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்டி கிடைக்கும்? Twelve. Sixty plus hundred by sixty plus four twelves are forty eight by sixty. இப்போ டினாமினேட்டில் சிக்ஸ்டி தான் இருக்குது. எல்லாத்தையும் காமனாக எழுதுனா சேர்த்து எழுதுனோம்னா fifteen plus hundred plus forty eight. இந்த மைனஸ் ஃபிஃப்டீனை அப்படியே வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு ப்ளஸ் நம்பர்ஸ் இருக்கா, ஹண்ட்ரடும் ஃபார்ட்டி எயிட் ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Hundred and forty eight. இப்போ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டீனை சப்ட்ராக்ட் பண்ணணும். ஏன்னா ஃபிஃப்டீன் முன்னாடி மைனஸ் இருக்குல்ல. எயிட்டில் ஃபைவ் போச்சுன்னா three. Hundred and thirty three by sixty.
இப்போது செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ண போகிறோம். செகண்ட் சப்டிவிஷனில் என்ன சம் கொடுத்துருக்காங்க அதே தான் சிம்பிளிஃபை பண்ணணும். Four by three divides eight by minus seven minus of three by four into four by three plus four by three into minus one by four. இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. இதுவும் நம்ம தனித்தனியாக சிம்பிளிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம ஆட் அண்ட் சப்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? Four by three divides eight by minus seven. அப்படி எழுதிட்டோம். எழுதிட்டு டிவிஷன் மல்டிப்ளிகேஷனை சேஞ்ச் பண்ணும்போது அந்த செகண்ட் நம்பர் அதோட ரெசிப்ரோக்கலாக சேஞ்ச் ஆகுமா? அப்போ செவன் பை மைனஸ் எயிட் எயிட்டுன்னு எழுதிக்கிறோம். இப்போ ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமா? One four is four, two four are eight. இப்போ வேறு எந்த நம்பருமே கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அந்த நம்பரை ஆன்சரை அப்படி எழுதிக்கிறோம். என்ன ஆன்சர் கிடைக்கும்? Seven by minus seven by six. Three two are six. Three by four into four by three. Three by four into four by three. இப்போது வந்து மல்டிப்ளிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஏதாவது நம்பர் கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்த்தா இந்த த்ரீயும் த்ரீயும் கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம். ஆன்சர் என்னது? ஒன்று. இப்போ நெக்ஸ்ட்டு உள்ளதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். Four by three into minus one by four. Four by three அப்படி எழுதிக்கிறோம். Into minus one by four. ப்ராக்கெட்லேருந்து வெளியே எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ ஏதாவது கேன்சல் பண்ணலாம் பார்த்தா இந்த ஃபோரும் ஃபோரும் கேன்சல் பண்ணலாமா? அப்போ ஆன்சர் என்ன இருக்குது? Minus one by three. இப்போ இந்த மூணையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆட் பண்ண போகிறோம். மூணு பார்ட்டையும் நம்ம தனித்தனியாக சால்வ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? Minus seven by six minus one. எதுக்காக மைனஸ் போடுறோம்? நமக்கு இந்த இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் கொடுத்துருக்காங்க. Minus one plus minus one by three. இப்போது minus seven by six minus one ப்ளஸ்ஸும் மைனஸும் மைனஸ் ஒன் பை த்ரீ. சிக்ஸுக்கும் த்ரீக்கும் எல்சிஎம் எடுத்தால் சிக்ஸ் தான் எல்சிஎம் கிடைக்கும். ஸோ சிக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? ம மைனஸ் ஒன் இருக்கா? டினாமினேட்டில் எதுவுமே இல்லைன்னா ஒன் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஒன்னோட எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு சிக்ஸ் கிடைக்கும்? சிக்ஸோட மல்டிப்ளை பண்ணால் தான் சிக்ஸ் கிடைக்கும். ஸோ சிக்ஸ் போட்டிருக்கோம். மைனஸ் ஒன் பை த்ரீ, த்ரீயை டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது சிக்ஸ் கிடைக்குமா? இப்போது minus seven by six minus six by six minus two by six. இப்போ டினாமினேட்டில் சிக்ஸ் இருக்குது. அப்போ minus seven minus six minus two.
இப்போ டினாமினேட்டரில் சிக்ஸ் போட்டு காமனாக சிக்ஸ் போட்டுட்டு மேலே நியூமரேட்டரில் உள்ள நம்பர்ஸ்லாம் நம்ம எடுத்து எழுதிட்டோம். இப்போ நியூமரேட்டரில் எல்லாமே மைனஸ் தான் இருக்குது. ஸோ மைனஸ் போட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணணும். மூணு நம்பருமே மைனஸாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? மூணையுமே ஆட் பண்ணி அதுக்கு முன்னாடி மைனஸ் நம்பர் போடணும். இப்போ ஆட் பண்ணோம்னா தேர்ட்டீன், தேர்ட்டீனோட டூ ஆட் பண்ணும்போது ஃபிஃப்டீன் கிடைக்கும். இப்போ மைனஸ் ஃபிஃப்டீன் பை சிக்ஸ். இப்போ மைனஸ் ஃபிஃப்டீன் பை சிக்ஸ் இருக்கா, இதை வந்து நம்ம எதால் கேன்சல் பண்ணலாம்? த்ரீ டேபிளில் கேன்சல் பண்ணால் two three are six, five three are fifteen. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கிது? Five by two. இன்றைக்கி வீடியோவில் நைன்த் சம்மில் ரெண்டு சப்டிவிஷனும் நம்ம சால்வ் பண்ணி பார்த்தோம். இதே மாதிரி மேக்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.